காரடையான் நோன்பு கொழக்கட்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உப்பு கொழக்கட்டை, வெள்ளை கொழக்கட்டை ரொம்ப ஈஸியா எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் 2 டம்ளர் அரிசி மாவு. நான் நனைச்சி உணர்த்தி அரிசி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, இது வந்து கார கொழக்கட்டைக்கு தேவையான அளவு தேங்காய், நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசி மாவுக்கு 3/4 டம்ளர் வெல்லம் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். காராமணி, வெள்ளை காராமணி, இதில் கருப்பு காராமணியும் இருக்குது, வெள்ளை காராமணியும் இருக்குது. இது நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு ஊற வச்சுட்டு வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய், இதுதான் தேவையான பொருள். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் நம்ம நல்லா பதப்படுத்தி அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவு 1 டம்ளர் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நான் இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். இப்படி அரைச்சிங்கன்னா காரம் நல்லா உங்களுக்கு தெரியும். இஞ்சியும் நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் தூக்கி எறியாமல் அப்படியே சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு 5 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு நெய், நான் ஒரு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 1 டம்ளர் அரிசி மாவுக்கு 2 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். டம்ளர் ஊற்றியாச்சு, இன்னும் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காராமணி வறுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். தேவையான அளவு அதையும் போட்டுக்கலாம். 2 கை போட்டுக்கிறேன். கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கலரி விட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை கொட்டி கலரிக்கலாம். நீங்கள் 1க்கு 2 விட்டிங்கனாலே தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறின விட்டு நம்ம ஒரு தட்டில் இதை கொட்டி வச்சுக்கலாம். நம்ம வறுத்ததால நம்ம தண்ணி விட்டது கரெக்டாக இருக்கும். அதுக்கு இறுகிடுச்சு பாருங்க. ஆறின உடனே இன்னும் இறுகிடும். உப்பு கொழக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஆறின விட்டு நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அடை பண்ணிக்கலாம். நான் 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டுக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம உப்படைக்கு வறுத்த மாதிரி வெள்ளடைக்கும் அரிசி மாவு நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கோம். இந்த வெல்லம் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நல்லா வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பாகெல்லாம் வர வேண்டாம் உங்களுக்கு. ஏலக்காய் பவுடர், காராமணி, அது எப்பயுமே நம்ம வெல்லம் எது பண்ணாலும் ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு நெய், நான் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய். இதெல்லாம் நல்லா கொதிச்சு வந்த விட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை போட்டு இதில் கலரிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவு வறுத்து எடுத்து வச்சிருக்கிறத போட்டு நல்லா கலரிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறின உடனே நல்லா இறுகிடும் உங்களுக்கு. இருக்கிற அரிசி மாவையும் நல்லா வழிச்சு எடுத்து போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, அந்த தண்ணி கரெக்டாக இறுகிடுச்சு பாருங்க. தண்ணி இந்த அளவு ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப குழ குழன்னு ஆயிடும் உங்களுக்கு. கொஞ்சோண்டு நெய் கையில் தடவி நம்ம ஆறின விட்டு வேட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். ரெண்டுமே நல்லா ஆறிடுத்து பிடிக்கிறதுக்கு வர்றது உங்களுக்கு. எப்படி கொழக்கட்டை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா ஆறிடுத்து ரெண்டு மாவுமே. கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி தடவி நம்ம வடைக்கு எப்படி பண்ணுவோமோ இந்த மாதிரி பண்ணி லைட்டாக ஓட்டை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டியும் நம்ம வச்சுக்கலாம். வெள்ளை அடையும் அதே மாதிரியே பண்ணி நம்ம வாழையில வச்சுக்கலாம். அதுவும் நல்லா ஆறிடுச்சு பாருங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. அதே இதே மாதிரியே தட்டி நடுவில் கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த காராமணி, தேங்காய் இதெல்லாம் போட்டிருக்கிறதால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அது ரெண்டும் 4 நாள் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வேட்டில் வச்சு எடுத்துக்கலாம். கொழக்கட்டையை வேட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் இப்போ பிடிச்சது இந்த மாதிரி வச்சிருங்க. இப்போ பிடிச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஒரு வாழையில வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்த விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி 2 சரடு பூ இதில் கட்டி நான் எடுத்து வச்சிருக்கேன். 2 சரடு எடுத்து வச்சிருக்கேன்.
பாருங்க, நல்லா வெந்துடுத்து. வெந்துடுத்துன்னா இந்த மாதிரி பளபளன்னு இருந்ததுன்னா வெந்துடுத்துன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆறுன விட்டு நம்ம இலையில எடுத்து வைக்கலாம். உப்பு அடை வெள்ளை அடை ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுத்து. நம்ம சுவாமிக்கு இந்த ஒரு கயிறை கட்டிடலாம். இதுக்கு கொஞ்சமாக வெண்ணெய், இந்த வெண்ணெய் தொட்டுன்னு சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே காரடையான் நோன்பு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க.